இதெல்லாம் சுயநல பாலிடிக்ஸ். இப்ப வந்து இன்னைக்கு சும்மா அம்பேத்கர் வந்து ஊறுகா மாதிரி வச்சு யூஸ் பண்றாங்க. ஏன்னா அந்த எஸ்சி எஸ்டி மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் மினிமம் பத்து பர்சன்ட் டு முப்பது பர்சன்ட் கூட இருக்காங்க. அந்த ஓட் பேங்க்குக்கு தான் இன்னைக்கும் அம்பேத்கரை இவங்க மதிக்கிறாங்க. இன்ப நிதி என்னன்னா இவங்க இந்த முட்டா பசங்க நினைச்சிருக்காங்க நாளைக்கு உதயநிதிக்கு அப்புறம் இன்ப நிதின்னு ஒண்ணு வரும்னு சொல்லிட்டு. அம்பேத்கர் எல்லாம் சொல்றதுலாம் அந்த நேரத்துக்கு தான். ஆனா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னுமேல மக்கள் வந்துட்டு இதெல்லாம் ஜீர்ணிப்பாங்கன்னா கிடையாது. அவங்க ஏதோ தக்க நேரத்துல இந்த பதில் வரும். அப்படி அவங்க போட்டாங்கன்னா இதை விட ஒரு கேவலம் வேற எதுவும் கிடையாது. இதை விட ஒரு அவமரியாதை ஜெயலலிதாக்கு அவங்க தலைவருக்கு அவங்க கொடுக்கறது மரியாதையே இல்லைன்னு காமிச்சாங்க. இவங்களுக்கு தனி ஆளுமை கிடையாது. இப்ப வந்து இவங்களுக்கெல்லாம் அந்த இங்கிலீஷ்ல சொல் சொல்லுவாங்க ஒரு வார்த்தை செரிஷ்மான்னு சொல்லி, அந்த மூஞ்சி முகரக்கட்டை ரெண்டும் இருக்கணும் ஒரு மக்கள் மத்தியில. That is ஒரு மக்கள் உங்களை வந்து ஏத்துக்கணும், அந்த உங்களோட பேச்சு உங்களோட நடவடிக்கை இதெல்லாமே. அந்த செரிஷ்மா இவங்களுக்கு இல்ல. இதை வந்துட்டு இப்ப வந்து ஈவன் விஜய் கடை இவங்க எல்லாருமே பிஜேபி ப்ராம்ப்ட் பீப்புள் நல்லா டிராமா போட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். இன்னும் பதினோரு பன்னெண்டு மாசத்துல ஆயிரம் நடக்கும்.
இப்போ சமீபத்துல அம்பேத்கருடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டுச்சு. நாடு முழுவதும் வந்து எல்லாருமே அம்பேத்கருடைய அந்த நினைவுகளை போற்றி அவருடைய அந்த பிறந்த நாளை வெகு சிறப்பா கொண்டாடினாங்க. அந்த வகையில தமிழக அரசும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக ஒரு விழா எடுத்திருந்தாங்க. அதுல சிறப்பு விருந்தினரா அம்பேத்கருடைய பேரன் திரு ஆனந்த் அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அவர் வந்தப்போ ஏர்போர்ட்ல இருந்து அவரை அழைக்கிறதுக்காக யாரும் போகல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டதா நிறைய செய்திகள்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ அதே மாதிரி ஜல்லிக்கட்டு நடந்தப்போ இன்பநிதி அவர்கள் வந்தாங்க, உதயநிதி அவர்களோட மகன். அவர் வரும்போது அமைச்சர்கள் எல்லாம் போய் புடைசூழ அவரை வரவழைச்சதையும் நம்ம பார்த்திருந்தோம். இந்த ரெண்டு காட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசங்களை எப்படி பாக்குறீங்க மேம்?
இதெல்லாம் சுயநல பாலிடிக்ஸ். இப்ப வந்து இன்னைக்கு சும்மா அம்பேத்கர் வந்து ஊறுகா மாதிரி வச்சு யூஸ் பண்றாங்க. ஏன்னா அந்த எஸ்சி எஸ்டி மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் மினிமம் பத்து பர்சன்ட் டு முப்பது பர்சன்ட் கூட இருக்காங்க. அந்த ஓட் பேங்க்குக்கு தான் இன்னைக்கும் அம்பேத்கரை இவங்க மதிக்கிறாங்க. ஓகே, பட் வந்து இன்னைக்கு நீங்களே சொல்றீங்க அம்பேத்கரோட பையனுக்கு வந்து ஒருத்தரும் போய் ரிசீவ் பண்ணலன்னா இதுதான் இவங்களால இதெல்லாம் சுயநல பாலிடிக்ஸ். அவங்களுக்கு வந்து இந்த அம்பேத்கர் பையனால இவங்களுக்கு ஒன்றும் நடக்க போறது இல்லை. ஆனா சும்மா பேச்சு அளவுக்கு கூப்பிட்டுருக்காங்க, அவமரியாதையும் பண்ணியாச்சு. இன்ப நிதி என்னன்னா இவங்க இந்த முட்டா பசங்க நினைச்சிருக்காங்க நாளைக்கு உதயநிதிக்கு அப்புறம் இன்ப நிதின்னு ஒண்ணு வரும்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அந்த இன்ப நிதி என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கேன்னா ஒண்ணும் கிடையாது.
இல்ல, அம்பேத்கர் பேரனை விட திரு ஸ்டாலின் அவர்களின் பேரன் சிறந்தவரா இருக்காரு.
ஆமா, அதுதான் இன்னைக்கு வந்து இங்க ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல அவங்களுக்கு இன்ப நிதி தான் ரொம்ப முக்கியமா தோணுது. அதுதான் சொல்றேன், இதெல்லாம் சுயநல பாலிடிக்ஸ். என்னன்னா மனசுக்குள்ள திட்டிட்டு இருப்பான், இந்த படுபாவி இந்த சின்ன பையனை போய் நம்ம மதிக்கணுமா இப்படி இப்படின்னு மனசு திட்டிட்டு இருப்பாங்க, வெளியே திட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க போய் டிராமா போடுவாங்க, தம்பி வாங்க தம்பி உட்காருங்க தம்பின்னு சொல்லிட்டு. ஆனா மனசு நினைச்சுப்பான், படுபாவி உன்னை ஏடா நான் வந்து உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன பெரிய சாதிச்சுட்டான்னு சொல்லிட்டு இவங்க வந்து it's all என்ன ப்ரொமோஷனல், இந்த பாலிடிக்ஸ்ல ப்ரொமோஷன் பண்ணிக்கிறது அவங்க அவங்க குழந்தைங்களை அவங்கவுங்க பேரன் பேத்திகளை எல்லாம். இது வந்து ரொம்ப நாள் நீடிக்காதம்மா. இதெல்லாம் வந்து இன்னெல்லாம் இந்த காலத்துல இன்னும் கொஞ்சம் எல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடும். என்னன்னா நிறைய பேர் பேச ஆரம்பிக்கணும். இப்ப நான்லாம் வந்து தைரியமா பேசுறேன் வந்து ஓ அவங்க வந்து என்னை அடிச்சிடுவாங்க, கல்லை வீசிடுவாங்க, இதை பண்ணிடுவாங்க, அந்த பருவை நம்ம பயந்துகிட்டே இருந்தாங்கன்னா சாவு ஒரு நாள் தான் வரும். ஐயா நம்ம டெய்லி பயந்துட்டா அது டெய்லியுமே சாவு. அப்ப வந்து இந்த மாதிரி மக்களுக்கு யாரோ ஒருத்தராவது எடுத்து பேசணும். இப்ப மற்ற அரசியல் கட்சிக்காரங்க எவ்வளவு பேர் அதை பேசுவாங்க, இல்லாட்டி இதை சும்மா அந்த நேரத்துக்கு பேசிட்டு விட்டுறாங்க. ஆனா அதை ஃபாலோ, இப்போ ஊழலே என்ன இருந்தா கேஸ் போடுறாங்க கிடையாது. இப்ப அறப்போன்னு சொல்ற ஒரு ஆர்கனைசேஷன் கேசஸ் போடுறான் இந்த ஊழலை பத்தி. பட் நீங்க மற்ற எதிர்கட்சிங்களை பாருங்க போடுவானா, ஏன்னா அவனே ஊழல்வாதி. அப்ப வந்து இந்த பொதுல இருக்க மக்கள் என் மாதிரி ஆக்டிவிஸ்ட் இல்லாட்டி அந்த அறப்போடு அவங்கள தான் நாங்க வந்து மக்களுக்காக நாங்க பேசுறோம், மக்களுக்காக இதை நாங்க வந்து கொடுக்கறது குரல் வந்து மக்கள் குரல். இந்த குரலற்றோருக்கு நாங்க குரல் கொடுக்குறோம், வாய்ஸ் ஃபார் the voiceless. அப்ப வந்து எங்களுக்கு நிறைய இது இருக்குது, எதிர்ப்புகள் இருக்கிறது, எங்களுக்கு ஆபத்துகள் இருக்குது. பட் அதையும் மிஞ்சி நாங்க பேசுறோம்னா இது நாட்டு நலனுக்காக, மக்களுக்காக. மக்கள் இதெல்லாம் கேட்டு திருந்தணும். திருந்தாட்டி அப்படி யாருமே அவங்கள காப்பாற்ற முடியாது.
இப்போ ஆளுங்கட்சியில இருக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்து போய் இன்பநிதி அவர்களை வரவேற்கிறாங்கன்னா அதை ஒரு அரசியல் காரணங்களுக்காக அப்படின்னு சொல்றாங்க.
உம் அரசியல் இல்ல, அவங்களுக்கு வந்து சுயநலம். நான் தான் சொல்லிட்டேன், சுயநலம் ஒரு வார்த்தையை சொல்ல, அரசியல் கிடையாது, சுயநலம். நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பதவி வேணும், இல்லாட்டி அவங்க குழந்தைங்களுக்கு பதவி வேணும். அப்ப இப்பவே இந்த பையனை காக்கா பண்ணி வச்சுக்கிட்டான்னா நாளைக்கு அவன் வந்து ஒரு முதல் மந்திரியா வந்தா எனக்கு இதெல்லாம் நடக்கும் சொல்லிட்டா இதெல்லாம் வந்துட்டு சுயநல பாலிடிக்ஸ். யாருமே மக்களுக்காக இந்த உதயநிதியோ இல்லாட்டி இன்ப நிதியோ இன்க்ளூடிங் ஸ்டாலின், இப்ப எவ்வளவு மக்கள் போய் இவங்களை சந்திக்க முடியும்? இப்ப நானே ஊழல் கேசஸ் எவ்வளவு வச்சிருக்கேன், கம்ப்ளைண்ட் கொடுக்குது, நம்மளை கூப்பிட்டு பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு நம்மளாம் வேஸ்ட், நம்மளால அவங்களுக்கு வந்து ஒரு நல்லதும் நடக்க போறது இல்லை. அவங்களுக்கு வந்து அந்த கொள்ளாடிக்கிற பணம் தான் அவங்களுக்கு நிற்கும். ஸோ அதுதான் அவங்களுக்கு முக்கியம்.
இப்போ அம்பேத்கர் மீதான ஒரு மரியாதையை தாண்டி அவங்களுக்கு சுயநலம் அதிகமா இருக்கு.
மரியாதைலாம் கிடையாது கண்டிப்பா.
ஆனா அம்பேத்கரையே வந்து முழு முதற் கடவுள் மாதிரி கொண்டு அவர் வழியிலேயே நடக்கக்கூடிய தலித் தலைவர்களும் தமிழ்நாட்டுல இருக்காங்க. முக்கியமா திருமா அவர்களை சொல்லலாம். அவர்கள் கூட போயிட்டு அவங்கள ரிசீவ் பண்ணாதது ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கே மேம்.
அதுதான் நான் சொன்னேன் இல்லம்மா, ஃபர்ஸ்ட் வார்த்தை என்ன சொன்னேன், அம்பேத்கர் ஒரு பிக்கிள், ஒரு ஊறுகாய் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க தவிர்த்து மன அளவில் அளவில் எவ்வளவு மரியாதை இருக்குன்னா கிடையாது. இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுது இல்லையா? இப்ப நீங்க சொல்றீங்க திரும்ப போய் ரிசீவ் பண்ணாரா, அவருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அப்ப வந்து இவங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு அந்த அம்பேத்கர் எல்லாம் சொல்றதுலாம் அந்த நேரத்துக்கு தான். ஆனா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. இனிமேல மக்கள் வந்துட்டு இதெல்லாம் ஜீர்ணிப்பாங்கன்னா கிடையாது. அவங்க ஏதோ தக்க நேரத்துல இந்த பதில் வரும். நான் வந்து எதிர்பார்க்கறது வெகு சீக்கிரத்துல இவங்க எல்லா அரசியல்வாதிக்கும் ஒரு லெசன் கண்டிப்பா மக்கள் ஊட்டுவாங்க, பதில் கொடுப்பாங்க.
இந்த சம்பவங்களுக்கெல்லாம் அப்புறம் இது வரைக்கும் வந்து பட்டியலின மக்களுடைய ஓட்டு எப்படி தலித் தலைவரா இருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்களுக்கு போச்சோ, இதுக்கப்புறமும் அதே மாதிரி அந்த ஓட்டு வங்கிகள் அவருக்கு போகுமா மேம்? இல்ல அதுல எதனா தடை இருக்கு?
மாற்றங்கள் வரலாம். See, we don't know, இன்னும் லெவன் மந்த்ஸ்ல எவ்வளோ மாற்றங்கள் வரலாம், தலைவர்கள் மாறலாம், நிகழ்ச்சிகள் நிகழ்வுகள் எவ்வளோவே மாறலாம். அப்போ வந்துட்டு நம்ம வந்து இதே இதுல இருக்கணும்னு இது கிடையாது, கன்ஃபார்ம்டா கிடையாது. இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஜென்ரலா வந்துட்டு தலித் அந்த கூட்டம் வந்து சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்தவரை எல்லாரும் மனிதர்கள், ஓகே. அப்போ வந்து அந்த மேக்சிமம் வந்து ரெட்டையில ஓட்டர்ஸ் அவங்க. பட் வந்து இந்த ரெண்டு election, that is two thousand nineteen parliament election and two thousand twenty one assembly எலெக்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு இரட்டை இலைக்கு போடாம இந்த உதயசூரியன், தமிழ்நாட்டை பொறுத்தவரை நான் பேசுறேன், அப்போ வந்து உதயசூரியனுக்கு ஓட் போட்டாங்க. எதுக்குன்னா அவங்க எல்லாருமே MGR அண்ட் ஜெயலலிதாவோட அனுதாபிகள். அப்ப வந்து ஸ்டாலின் கதை என்ன சொன்னாரு, நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் ஜெயலலிதாவோட ஃபைல்ஸ் எடுத்து முதல் இது ஆக்ஷன் அதுதான் எடுப்பேன்ட்டு, கோடநாடு பிளஸ் அவங்களோட சாவு எல்லாமே.
கோடநாடு கொலை கொள்ளை.
பட் ஒண்ணுமே செய்யல. அந்த கோடநாடுல எல்லாம் எல்லாருமே காசு வாங்கிட்டாங்க, இதுலயும் காசு வாங்கிட்டாங்க. அதோட சும்மா அப்படி ஒரு கண் துடைப்பு பண்ணாங்க. அப்ப வந்து நிறைய பெண்கள், எனக்கு தெரிஞ்ச நிறைய பெண்கள் வந்துட்டு என்கிட்ட சொன்னவங்க வந்து நாங்கெல்லாம் ரெட்டையில ஓட்டர்ஸ், பட் இந்த தடவை அந்தந்த ஏரியால சப்போஸ் டிஎம்கே நின்று இருந்தா அங்க உதயசூரியனுக்கு, இல்ல கம்யூனிஸ்ட் நின்று இருந்தாதான் அந்த கத்தி சுத்தி அருவாளுக்கு அந்த மாதிரி ஓட் போட்டாங்க. அப்ப வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து ஜெயலலிதா அம்மாக்கோசம் ஓட் போட்டாங்கட்டு. ஆனா அதே இது இருபது இருபத்தி ஆறுல நிக்குமானா கிடையாது. இப்ப வந்து இவங்க ஜெயிக்கிறதெல்லாம் என்னன்னா எதிர்கட்சி பெரிய ஸ்ட்ராங்கா இல்லை. அப்ப வந்து அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ஓட் விழுவல. இந்த பிஜேபி ஒரு ஆன்டி ஓட் தான் அங்க விழுவுது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பிஜேபி வந்துட்டு ஆன்டி இது கண்டிப்பா இருக்குது வே மக்கள் மத்தியில. இப்ப நான் வந்து ஒரு ஹிந்து தான் நினைச்சுக்கோங்க, சரிங்களா, because நான் ருத்ராட்ச போட்டிருக்கேன், நான் ஒரு கண்டிப்பா வந்து நான் வந்து அந்த மாதிரி ஹிந்துசம் நான் சப்போர்ட் பண்ணல. ஏன்னா அவங்க வந்து ஹிந்துத்துவான்னு சொல்லிட்டு ஒரு ரவுடிசம், அவங்க மத்தியிலையும் பொம்பளைங்களை அசிங்கப்படுத்துறாங்க. நீங்களே பாக்குறீங்க இப்ப பிஜேபியில எப்படி பெண்களை இழிவுபடுத்துறாங்க. அப்ப வந்து நீங்க ஒரு பக்கம் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்றீங்க, ஒரு பக்கம் வந்துட்டு அந்த பெண்களையே இழிவுபடுத்துறீங்க. அப்ப வந்து பிஜேபியை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டுல அவங்க ஊழல்வாதிகளை தான் என்டர்டெயின் பண்றாங்க, அங்க சென்டர்லயும் ஊழல் நடக்குது. அப்ப இந்த மக்கள் மத்தியில வந்து கேரளா, தமிழ்நாடு அந்த ஏரியாஸ்ல தான் இன்னும் கூட பிஜேபிக்கு எதிர்ப்பு இருக்குது. அப்ப வந்து அந்த பிஜேபியோட யார் அலையன்ஸ் போய் போடுறாங்களோ அந்த கட்சி முடிஞ்சிருவாங்க,
அப்ப அதிமுக கதை முடிஞ்சிருச்சு.
கதை முடியும். இனிமேல் இன்னொரு இந்த அலையன்ஸ் இன்னும் நமக்கு தெரியாது, எப்ப போய் உடைய போதோ தெரியாது. அப்போ ஓகே, அப்படி அவங்க போட்டாங்கன்னா இதை விட ஒரு கேவலம் வேற எதுவும் கிடையாது. இதை விட ஒரு அவமரியாதை ஜெயலலிதாக்கு அவங்க தலைவருக்கு அவங்க கொடுக்கறது மரியாதை இது இந்த அலையன்ஸ்லயே அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னு காமிச்சாச்சு. அப்ப வந்து ஈவன் ஜெயலலிதா MGR எல்லாமே ஊறுகாய் மாதிரி தான் யூஸ் பண்ண. நீங்க எப்படி அம்பேத்கர் சொல்றீங்களோ அதே மாதிரி இவங்க எல்லாம் ஊறுகாய். இவங்களுக்கு தனி ஆளுமை கிடையாது. இப்ப வந்து இவங்களுக்கெல்லாம் இந்த இங்கிலீஷ்ல சொல் சொல்லுவாங்க ஒரு வார்த்தை செரிஷ்மான்னு சொல்லி, அந்த மூஞ்சி முகரக்கட்டை ரெண்டும் இருக்கணும் ஒரு மக்கள் மத்தியில. That is ஒரு மக்கள் உங்களை வந்து ஏத்துக்கணும், அந்த உங்களோட பேச்சு உங்களோட நடவடிக்கை இதெல்லாமே. அந்த செரிஸ்மா இவங்களுக்கு இல்ல. டெஃபினட்டா MGR க்கு இருக்குது, ஜெயலலிதாவுக்கும் இருக்குது. அப்ப வந்து அந்த போட்டோ வச்சுதான் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இபிஎஸ்க்கு தனி ஒரு இது இருக்குன்னா கிடையாது, அதை வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ரெண்டு போட்டோஸை வச்சு. இது வந்து இன்னும் பதினோரு பன்னெண்டு மாசம் இருக்குது. இந்த அலைன்ஸ் நீடிக்குமா நீடிக்காதா, ஆயிரம் நடக்கலாம். அப்ப வந்து பிஜேபி என்ன நடக்குது, இவங்களுக்கு முதுகெலும்பு இல்லாதால இவங்க எல்லாத்துக்குமே ஊழல் இருக்கிறதால இவங்களை மிரட்டி அந்த கட்சியை டேக் ஓவர் பண்றதுக்கு தான் அவனுங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு இப்ப வந்து ஈவன் விஜய் கிட்ட இவங்க எல்லாருமே பிஜேபி ப்ராம்ப்ட் பீப்புள் நல்லா டிராமா போட்டுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். இன்னும் பதினோரு பன்னெண்டு மாசத்துல ஆயிரம் நடக்கும். அது அப்போ பார்க்கலாம் எது வராங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டிஎம்கேவும் இன்னும் எவ்வளவு நடக்கலாம். ஓகே, இப்ப நீங்க சொல்றீங்க பொன்முடி இந்த மாதிரி ஆயிரம் நடக்குது, இன்னும் இந்த பதினோரு மாசத்துல ஆயிரம் பண்ணுவாங்க. அப்ப மக்கள் மத்தியில இவங்களுக்கு என்ன வரவேற்பு இருக்குன்னு அன்னைக்கு பார்க்கணும். அப்படி மக்கள் திருந்தாட்டி அப்ப மக்கள் வந்து இந்த மாதிரி அரசாங்கம் இந்த மாதிரி அரசியல்வாதி தான் அவங்களுக்கு ஏற்றவங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கணும்.
திருமதி கனிமொழி எம்பி அவர்களுடைய அந்த அரசியல் செயல்பாடுகளும் மக்கள் பணி குறித்து இப்ப நம்ம பேச வேண்டியதா இருக்கு மேம். ஏன்னா மது விலக்கு வரணும், கண்டிப்பா மதுவால வந்து பல இளம் பெண்கள் விதவை ஆகுறாங்க, இளம் விதவைகள் அதிகம் இருக்க நாடு தமிழ்நாடுன்ற மாதிரிலாம் பேசினாங்க திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி. வந்ததுக்கு அப்புறம் கள்ள சாராய மரணங்கள் எவ்வளவு நடந்துச்சு, ஆனா அது குறித்து இப்ப வரைக்கும் அவங்க வாய் திறக்கவே இல்லை. பெண்கள் ரீதியிலான அந்த தாக்குதலும் வந்து நடந்துகிட்டே இருக்கு, அது குறித்து அவங்க வாய் திறக்காம இருக்காங்க. ஆனா இப்போ பொன்முடி அவர்களுடைய விஷயத்துல கட்சிக்கு ஒரு களங்கம் வருது அப்படின்னும் பொழுது மட்டும் வாயை திறந்து இது கண்டிப்பா கண்டிக்கத்தக்கதுன்னு முதல் குரல் வந்து எழுப்பியிருக்காங்க. அது வந்து மக்கள் பணியா இல்ல அவங்களுடைய அரசியல் செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
அவங்களும் எல்லாருமே என்ன தெரியுங்களா, அவங்க எல்லாருமே சுயநலவாதிங்க தான். இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி எலெக்ஷனுக்கு முன்னால வந்துட்டு சாராயம் சாவுல எல்லாம் வரும்போது இதெல்லாம் மூடணும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க எல்லாத்துக்குமே டிஸ்டிலரி வச்சிருக்காங்க. இப்ப யாருக்கிட்ட இந்த டிஸ்டிலரிஸ் இருக்குதுன்னா இந்த மது பண்ற கம்பெனிஸ், ஃபேக்டரிஸ் வந்து முக்காவாசி பேர் வந்துட்டு அரசியல்வாதிங்க தான், ஐதர் அதிமுக இல்ல திமுக. அப்ப வந்து அவங்க பிசினஸ் அவங்க எப்படி இது கண்டிப்பா இது சும்மா இதெல்லாம் வந்து பேச்சு அளவுக்கு மக்களும் மறந்துடுறாங்க. இது எங்க பிரச்சனைனா மக்களுக்கு வந்து இந்த ஞாபக சக்தி கம்மி. அப்ப வந்து அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த மக்கள் முட்டாள் மக்கள், இவங்க எல்லாம் மறந்துடுவாங்க, நாளைக்கு போய் நம்ம பிரச்சனை மறந்துடுவாங்க, இல்லாட்டி நாளைக்கு போய் ஒரு ஒட்டு மொத்தமா ஒரு பத்தாயிரமோ ஒரு இரண்டாயிரமோ ஓட்டுக்கு கொடுத்தா நம்ம ஜெயிச்சுட்டு வந்துருவான்னு சொல்லிட்டு அந்த திமிர்த்தனம் வருது.
ஒரு பிரச்சனை வந்தா இன்னொரு பிரச்சனையை மறந்துடுறாங்க.
ஏன்னா அந்த பணம் சொல்ற ஒரு பேய் அவங்க கிட்ட இருக்கிறதால அந்த திமிர் ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. அதெல்லாம் அவங்க வந்து மக்களை பத்தி யாருமே கவலைப்படலை. இதெல்லாம் வந்து அந்த ஓட்டு டைம்ல மட்டும் இந்த கையை இப்படி வைப்பாங்க. நீங்க அதுக்கப்புறம் அவங்க நம்மளெல்லாம் மதிக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. எவ்வளவு மக்கள் கேட்கறாங்க, அவங்க ஓட்டு கேட்க வரும்போது எவ்வளவு மக்கள் திருப்பி கேட்கறாங்க, நீ இதை செஞ்சியா அதை செஞ்சியா, செய்ய மாட்டாங்க. நான் வந்துட்டு இருபது இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல வந்து என் ஃப்ரெண்டு வீட்டுல இருந்தேன். அப்ப குஷ்பு வந்து அந்த ஏரியா தௌசண்ட் லைட்ஸ் ஏரியால வந்துச்சு ஓட் கேட்டுட்டு. குஷ்பு வந்துச்சு. அப்ப அந்த அந்த டிஎம்கேலயும் அந்த பையனும் வந்தான் டாக்டர். அப்ப குஷ்பு கிட்ட கேட்டேன்னா அவங்க தான் பத்து வருஷமா அதிமுக ஆட்சியில இருந்தாங்க, இவங்க அலையன்ஸ்ல இருந்தாங்க அட்லீஸ்ட் ஃபோர் இயர்ஸ். அப்ப நான் கேட்டேன், இந்த ரோடுல எந்த லட்சணத்துல இருக்குது, நீங்க வந்து இப்போ ஓட் கேக்குறீங்களேன்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பொண்ணுக்கு அவளுக்கு ரொம்ப கோவம், நம்ம வந்து அவளை அப்படி கேள்வி கேட்டோன்னு. வெளியே போயிட்டு சொல்றாளாமா, ஐயோ இந்த அம்மா இங்க இருந்துச்சுன்னு தெரியல, தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அவங்களுக்கு நிஜமாவே மக்கள் மேல என்ன இதுன்னா அவங்களுக்கு யாருமே கேள்வி திருப்பி கேட்க கூடாது. இதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எண்பத்தி நாலுல வந்து ஆர் எயிட்டி ஸ்டாண்ட் கரெக்டு, கோயம்புத்தூர்ல வந்து கோவை தம்பின்னு சொல்லிட்டு ஒரு film producer, M L A M L A come தான் ஃபிலிம் ப்ரொடியூசர் ஆச்சு. அப்ப வந்து அந்த ஆள் அவ்வளவு ஊழல்வாதி. அந்த காலத்திலேயே வந்து எந்த ஒரு சர்டிபிகேட் கையெழுத்து போட்டாலும் நூறு ரூபாய் நூறு ரூபாய் வாங்குவான். அப்ப அந்த ஆளோட பையன் எங்க வீட்டுக்கு ஓட்டு கேட்க வந்தப்ப நான் கேட்டேன், எங்க ஓட்டுக்கு நீ எவ்வளவு பணம் கொடுப்பேன்னு. அப்ப அவங்க எல்லாம் கேட்டாங்க, அவங்க நீங்க யாரோட பேர் யாரோட பேசுனா என்ன மாமா, நீ என்ன பெரிய கொம்பு வச்சிருக்க, நாங்க மக்கள் ஓட்டு போடுறதால நீ யாராவா இருக்கிற, அந்த மக்கள் எல்லாரும் உங்களை உதைக்க ஆரம்பிச்சா நீ ஒரு பதவியும் கிடையாது. அப்ப வந்து இந்த மக்கள் மேலதான் நைன்டி பர்சன்ட் தவறு யார் மேலன்னா, நம்ம இந்த மாதிரி ஊழல்வாதிகளை இந்த மாதிரி அயோக்கியர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறதாலதான் இவங்களுக்கு அந்த திமிர்த்தனம் விட்டு வருது. யாருன்னா ஒருத்தராவது இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டோ இல்ல அந்த இருபதோ முப்பது பேர் நிக்கிறதுல அவன் படிச்சிருக்கானா, அவனோட பேக்ரவுண்ட் என்னன்னு பாக்குறவங்க தெரியாது. ஆளும் கட்சியிலே யாருன்னா தான் நம்மளுக்கு தெரியாது, திமுக அவன் என்ன ஏதுன்னு ஒண்ணும் தெரியாது, அண்ணா திமுக எவன். அதுக்கப்புறம் நம்ம எம்எல்ஏ எவ்வளவு பேர்த்த நம்மளுக்கு தெரியும். அப்போ வந்துட்டு இந்த மக்களுக்கும் ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கணும். That is நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த பொறுப்புணர்ச்சி இருந்தாதான் இந்த நாடு உருப்படும்.
இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு தமிழக அரசியல் களம் குறித்து விரிவா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, thank you.